நெருப்பிலிருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி.
நம் அடுத்த இலக்கு நம் மண்ணை மீட்பது, பின் தர்மத்தை நிலைநிறுத்தும் விஜய சாம்ராஜ்யத்தை கட்டுவது. அதுவே நாம் இழந்ததை மீட்பதற்கும் இருப்பதை காப்பதற்குமான தீர்வாகும்.
இந்த மண்ணில் எனது உயிர் இருக்கும் வரை என் மக்களை உங்கள் பாதைக்கு திருப்ப இயலாது. இது அண்ணாமலையாரின் மண்.
வணக்கம்ங்க. நம்ம தமிழ் சினிமாவுடைய ட்ரெண்டிங் இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு படம் வெளியே வருவதற்கு முன்னால் அந்த படத்தை பற்றி பொதுமக்கள் சர்ச்சையாக பேச வேண்டும். அந்த படம் ஒரு பேசும் பொருளாக பேச வேண்டும். அப்பதான் அந்த படம் ஓடும். அப்படி என்பது இன்றைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு பேசனாகிவிட்டது. இன்றைக்கு நான் எந்த படத்தை பத்தி பேச போறேன்னு கேட்டீங்கன்னா, Draupathi two, Draupathi one அப்படிங்கிற படத்தை இயக்கிய மோகன்ஜி அவர்கள் தான் இந்த படத்தையும் இயக்கியுள்ளார். அதாவதுங்க, வரலாறுகளே இல்லாமல் நிறைய பேர் வந்து வரலாற்று படம் அப்படின்று ஜாதி கொடியை பிடித்து கொண்டு ஒரு சில ஜாதி வெறியர்கள் இன்றைக்கு படங்களை அஞ்சு கோடி ரூபா போட்டு அதை ஐம்பது கோடி ரூபாய்க்கு வியாபாரத்துக்காக இப்படி ஜாதி ரீதியான பொய்யான கதைகளை வைத்து படம் எடுத்து கொண்டிருக்கும் இந்த சினிமா உலகத்துல இன்றைக்கு உண்மையான கதைகளை வைத்து படம் எடுத்து கொண்டு வந்திருக்கிறார் நம்ம மோகன்ஜி அவர்கள். மோகன்ஜி அவர்கள் இந்த Draupathi two என்கின்ற படத்தை தைரியமாக எடுத்து வெளிக்கொண்டு வந்ததற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் கோடி. குறிப்பாகவே ராஜராஜ சோழன் வச்சுக்கிடுங்களேன். ராஜராஜ சோழன் யாரு, எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படி என்று இன்றைக்கு உலக மக்களுக்கு எல்லாமே நூற்றுக்கு நூறு தெரியும். ராஜராஜ சோழன், சேரன் சோழன் பாண்டியன் யார்? தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படி என்று எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சாலும் இன்றைக்கு ஒரு நாலு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ராஜராஜ சோழன் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படி என்று கொடி பிரிக்கின்றார்கள். அதாவது அவங்க வந்து எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அப்படி என்று கொடி பிடிக்கிறாங்க. ஆனா உண்மையான வரலாறு ராஜராஜ சோழன் தேவர் என்பதுதான் வரலாறு.
ஆனா அதுக்கு நீங்க வரலாறு இல்லை, வரலாறு இல்லை, ராஜராஜ சோழன் தேவர் அப்படிங்கிறது எந்த வரலாறுல உள்ளது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க. அதாவதுங்க, இன்றைக்கு மூன்று தலைமுறை தாண்டிட்டாலே நம்மளுடைய பூட்டன் ஒப்பாட்டன் பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதே மாதிரிதான் இன்னைக்கு ராஜராஜ சோழன். ஆனால் யாரு வாழ்ந்திருப்பாங்க, அந்த வீரமும் ஈரமும் எந்த சமுதாயத்துக்கு உண்டு என்பது ஒன்றுபட்ட தமிழ் சமுதாயத்துக்கு தெரியும். அதன் அடிப்படையில இன்றைக்கு இந்த Draupathi 2 அப்படிங்கிற படம் யாரை வைத்து கொண்டு வந்த கதைன்னு கேட்டீங்கன்னா, வல்லாளத்தேவர் அவர் அவருடைய கதையை அடிப்படையாக வைத்துதான் இன்றைக்கு இந்த படம் Draupathi 2. அதாவதுங்க, தேவர் தேவமாருடைய வரலாறுகளை படமாக எடுத்தாலே அது கண்டிப்பாக வெற்றி தான், தோல்வி என்பதற்கு அதுல இடமே இல்லை. உதாரணத்துக்கு தேவர் மகன், அது மாதிரி ஒரு படம் இனி தமிழ்நாட்டுல சரித்திரத்திலே வரப்போறது இல்லை. அதே மாதிரி இந்த தேவர் சமுதாயத்துடைய கதையை நிறைய பேர் வந்து எடுக்கவே மாட்டான். ஏன்னா அவன் அவனுக்குத்தான் வரலாறுன்றான். அதன் அடிப்படையில இன்றைக்கு தம்பி மோகன்ஜி யார் தெரியுமா? வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். வடக்கே வன்னியன், தெற்கே தேவன் அப்படி என்பதை இன்றைக்கு தம்பி மோகன்ஜி அவர்கள் வந்து நிரூபித்து விட்டார். ஏற்கனவே மோகன்ஜி இயக்கத்துல வெளிவந்த திரௌபதி படம் ஒரு சர்ச்சைக்குள்ளான படமானது. இந்த படத்தை வெளிவிடக்கூடாது அப்படி என்று தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் போராடியது. ஆனால் அதையும் தாண்டி அந்த படம் வெளிவந்தது. அந்த படத்திற்கு முழு ஆதரவு கொடுத்து படத்தை கொண்டாடியது நம்மளுடைய தேவர் சமுதாய மக்கள். அந்த படம் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருள் படமானது. ஏன்னா அது ஒரு உண்மை சம்பவம். அதே மாதிரி இப்ப வந்து விஜயுடைய ஜனநாயகன் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகவில்லை. அதனால இந்த திரௌபதி படம் டூவை வெளியிடலாம் அப்படி என்று மோகன்ஜி அறிவித்துள்ளார். நாளைக்கு பொங்கலுக்கு படம் வெளியாகிறது. அதாவதுங்க, ஜனநாயகன் அப்படிங்கிற படம் ஒரு ரீமேக் படம். அதுல ஒண்ணுமே இல்லை, ஒரு மசாலாவும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை.
விஜய்க்காக, அந்த விஜயுடைய முகத்துக்காக ஓடும். அணில் குஞ்சுகள் மட்டும்தான் அந்த படத்தை பார்த்து தியேட்டர்ல குதிப்பாங்க. வேற எந்த விதமான மெசேஜும் அந்த படத்துல தமிழ் மக்களுக்கு ஒண்ணுமே இல்லை.
இப்ப திரையில ஓடிக்கொண்டிருக்கும் சிவகார்த்திகேயனின் பராசக்தி படம் பேசும் படமாக இல்லை. மக்களும் அந்த படத்தை பார்ப்பதற்கு அதிகமானவர் விரும்பவும் இல்லை. அப்போ இந்த பொங்கலுக்கு ஜனநாயகன் படத்தையும் தாண்டி, பராசக்தி படத்தையும் தாண்டி இந்த Draupathi 2 என்கின்ற படம் ஒரு பேசும் பொருள் படமாக அமையும்.
ஆனா இன்றைக்கு இந்த Draupathi 2 அப்படிங்கிற படம் தமிழ் கலாச்சாரத்தை காட்டும் படம். வீரத்துடன் வாழ்ந்த நமது தேவர் வல்லாளத்தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டு வந்ததுதான் இந்த Draupathi 2 படம். அப்போ உண்மையான வீரத்தை மையமாக கொண்டு வந்த படம் இந்த Draupathi 2. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஜனநாயகன் படத்தை மிஞ்சி இந்த திரௌபதி படம் ஓடும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி நம்மளுடைய முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த அனைவரும் மோகன்ஜி இயக்கத்துல உருவாகி வெளிவந்துள்ள இந்த Draupathi 2 படத்தை அனைவரும் பார்த்து இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டாடுங்கள் கொண்டாடுங்கள் என்று சொல்லி அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளும் உங்கள் DC துரைப்பாண்டியன்.